வணக்கம், என் பேர் Aegan. நான் வந்து 3A படிக்கிறேன். என்னோட பிடிச்ச பொழுதுபோக்கு வலைப்பந்து சொல்ல போகிறேன். பாருங்க, நான் வந்து விளாட்றேன். இது வந்து டென்னிஸ் சர்வ். இது இந்த முன்கை, ஆங்கிலத்தில் ஃபோர் ஹேண்ட் சொல்லுவாங்க. இது வந்து பிளேயர் அல்கராஸ். இது வந்து பின்னங்கை, அங்கே ஆங்கிலத்தில் பேக் ஹேண்ட் சொல்லுவாங்க. இது பிளேயர் ஜோகோவிச், என்னோட பிடிச்ச பிளேயர். இது வந்து 4 கிராண்ட் ஸ்லாம்கள். இது வந்து களிமண் தரை, இது வந்து புல் தரை. இது ரெண்டு இதெல்லாம் ரெண்டு வந்து கல் தரை. இது வந்து ஃப்ரெஞ்ச் ஓப்பன் இருக்கும். இது வந்து விம்பிள்டன் இருக்கும். இது ரெண்டு வந்து ஆஸ்திரேலியன் ஓப்பன், அப்புறம் யூஎஸ் ஓப்பன். யூஎஸ் ஓப்பனில் இப்போ தான் நடக்குது. நன்றி, வணக்கம்.